செய்வினை, செய்யப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை. இதை நம்ம புக்கில் பார்த்துட்டோம். இப்போ நோட்ஸ் மாதிரி பார்த்தலாம். இங்கே பாருங்க, தன்வினை பிறவினை. எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை. பந்து உருண்டது, பந்துன்றது எழுவாய், அது ஒரு அதுவே ஒரு செயலை செஞ்சுக்குது. வினை வினையினாலும் ஒன்று தான், செயல்னாலும் ஒன்று தான். அதுவே ஒரு வினையை செஞ்சுக்குது, அப்போ அது தன்வினை. தீபா உணவு உண்டாள், தீபான்றது எழுவாய், அவளே உணவு உண்டாள் சாப்பிட்டாள், அப்போ அது தன்வினை. ஓகேவா? அவன் திருந்தினான், அவனுக்கு அவனே திருந்தினான். பயன் வந்து தன்னை மட்டுமே சேரும், அவனை மட்டுமே அது சேரும். ஸோ அது வந்து தன்னை தானே செஞ்சுக்கிறதுனால பயன் வந்து அவங்கள மட்டுமே, அந்த எழுவாயை மட்டுமே சேரும். ஸோ இது தன்வினை. ஓகேவா? இங்க பாருங்க, பிறவினை. எழுவாய் ஒரு வினையை செய்ய வைத்தால் அது பிறவினை. இது தன்னை தானே செஞ்சுக்குது, இது பிறரை வச்சு செய்யுது. பந்து உருட்ட வைத்தான், மற்றவங்களை வச்சு உருட்ட வைத்தான். தாய் உணவு ஊட்டினாள். அவன் திருந்த செய்தான், சாரி திருத்த செய்தான். ஓகேவா? அவன் திருத்த செய்தானா மற்றவங்களை அவனையும் அவன் திருத்த செஞ்சிருக்கான். ஸோ இது பிறவினை. பயன் மற்றவர்களை சேரும். ஓகேவா? பிறவினைகள் வி பி போன்ற விகுதிகளை கொண்டும் செய் வை பண்ணு போன்ற துணை வினைகளை இணைத்தும் உருவாக்கப்படுகின்றன. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. விபி அதுக்கப்புறம் வந்து செய் வை பண்ணு இந்த விகுதிகள் வந்ததுன்னா அது பிறவினை. ஓகேவா? இப்போ பாருங்க, தன்வினை பிறவினை பார்த்துட்டோம். செய்வினை செய்யப்பாட்டு வினை, இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் பாருங்க. எழுவாய் செய்யும் தொழிலை தெரிவிக்கும் வினை செய்வினை. எழுவாய் அந்த வேலையை செய்யும், அது அதை சொல்றது வினை வந்து செய்வினை. செய்யப்படும் பொருள் எழுவாயாக மாறி அது செய்யும் தொழிலை குறிக்கும் வினை செய்யப்பாட்டு வினை. ஒன்றும் குழப்பம் இல்லை. செய்யப்படும் பொருள் வந்து எழுவாயா முன்னாடி வந்துடும். முன்னாடி வந்து அது செய்யும் தொழிலை குறிக்கும் வினை செய்யப்பாட்டு வினை. எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை செய்வினையில செய்யப்படும் பொருள் முன்னாடி வரும், எழுவாய் பின்னாடி போகும், அதுக்கப்புறம் பயனிலை வரும். அது செய்யப்பாட்டு வினை. ஐ எனும் வேற்றுமை உருபு சேர்ந்தும் வரும், சேராமலையும் வரும். ஓகேவா? எது கூடனா செய்யப்படும் பொருளுடன். இங்க வந்து எழுவாயோடு ஆள் என்ற வேற்றுமை உருபு சேர்ந்திருக்கும். பயனிலை பட்டது என முடியும். இறுதியில பயனிலை வரும்போது பட்டது என்ற வினையோட முடியும். ஓகேவா? இங்க பாருங்க, அப்பா சொன்னார், கவிதா உரை படித்தாள். அப்பா தான் யாரு? எழுவாய். எழுவாய் செய்யும் தொழில் சொன்னது யாரு? எழுவாய் செய்யும் தொழிலை தெரிவிக்கும் வினை அப்பாவை குறிக்கிறதுனால அது எழுவாய். அவருடைய வேலை என்னது? எழுவாய் செய்யும் தொழில். அவர் தான் சொன்னார், தொழில் தான் சொன்னார். அதை தெரிவிக்கிறதுனால இது செய்வினை. கவிதா உரை படித்தாள். கவிதா யாரு? எழுவாய். எழுவாய் செய்யும் தொழில் உரை படித்தாள். அவளுக்கு அவளே படிச்சுக்கிட்டா. அப்போ இது தன்வினையில போயிடாது, செய்வினையில வரும். சரியா? அப்புறம் பாருங்க, படு உன் பெரு ஆயிற்று போயிற்று போனது என துணை வினைகள் உருவாக்குகின்றன. எடுத்துக்காட்டு, கோவலன் கொலையுண்டான், குமரம் ஓ சாரி ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, வீடு கட்டி ஆயிற்று, சட்டி உடைந்து போயிற்று, பணம் காணாமல் போனது, ஆயிற்று போயிற்று போனது என்ற துணை வினைகளோட வரும். உங்களுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தா நல்லாவே புரியும். ஓகே, தன்வினை பிறவினை. மகிழ்ந்தார் மகிழ்வித்தார், செய்தால் செய்வித்தாள், கற்றேன் கற்பித்தேன், படித்தால் படிப்பித்தாள், உருண்டான் உருட்டுவித்தான் உருட்டினான் கூட வரும். நடந்தார் நடத்தினார், போனான் போக்கினான், உழுதார் உழுவித்தார், பயின்றார் பயிற்றுவித்தார், திருத்தினான் சாரி திருந்தினான் திருத்தினான். ஓகேவா? இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? நெக்ஸ்ட் செய்வினை செய்யப்பாட்டு வினை. இங்க பாருங்க, திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. இனியா படம் வரைந்தால் படம் செய்யப்படும் பொருள் முன்னாடி வரணும். எழுவாய் பயனிலை. படம் இனியாவால் வரையப்பட்டது. கவிதா உரை படித்தால் உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. தங்கை கதவை திறந்தால் கதவு தங்கையால் திறக்கப்பட்டது. மாணவர்கள் தேர்வு எழுதினர், தேர்வு மாணவர்களால் எழுதப்பட்டது. இதுல ஒரு விஷயம் கவனிங்க, ஐ என்ற விகுதி வந்ததுன்னா அது செய்வினை. மோஸ்ட்லி நம்ம இதை பிறவினை கண்டுபிடிச்சிருவோம், செய்யப்பாட்டு வினை கண்டுபிடிச்சிருவோம். கற்பித்தேன், மகிழ்வித்தேன், வித்தேன், அதோட இந்த விபி இந்த விகுதிகள் வந்ததுன்னா நம்ம வச்சு அதை வச்சு கண்டுபிடிச்சிருவோம். செய்வை பண்ணு மோஸ்ட்லி இது வராது, விபி தான் நிறைய வரும். ஸோ இதை வச்சு நம்ம வந்து பிறவினையை கண்டுபிடிச்சிருவோம். அதே மாதிரி செய்யப்பாட்டு வினையும் கண்டுபிடிச்சிருவோம். எப்படின்னா பட்டது அப்படின்னு வரதுனால அதை வந்து செய்யப்பாட்டு வினையும் கண்டுபிடிச்சிருவோம். இந்த தன்வினையும் செய்வினையும் தான் கொஞ்சம் குழப்பமா இருக்கும்.
இதுல பாருங்க, எழுவாய் ஒரு வினையை செஞ்சா அது தன்வினை. எழுவாய் செய்யும் தொழிலை தெரிவிக்கும் வினை செய்வினை. ஒன்று இப்போ பாருங்க, இப்போ இந்த செய்வினையை நம்ம செய்யப்பாட்டு வினையா மாற்ற முடிஞ்சதுன்னா அது செய்வினை. சப்போஸ் இந்த தன்வினையை செய்யப்பாட்டு வினையா மாற்ற முடியலன்னா அது வந்து தன்வினை. மாற்ற முடிஞ்சா செய்யப்பாட்டு வினையை வந்து செய்வினைன்னு கண்டுபிடிச்சிடலாம். இல்ல மாற்ற முடியலன்னா அது தன்வினையா தான் இருக்கும். ஓகேவா? ரெண்டாவது இன்னொரு க்ளூ என்னன்னா, இது எல்லாத்துக்குமே ஐ விகுதி வரும். ஐ ஐ விகுதி வந்து மறைஞ்சும் வரும், சம்டைம்ஸ் வந்து நேரடியாகவும் வெளிப்படையாகவும் வரும், மறைஞ்சும் வரும். திருவள்ளுவர் திருக்குறளை ஐ விகுதி வருதா இயற்றினார். இனியா படம் வரைந்தாள். இங்க பாருங்க, இனியா படத்தை வரைந்தாள், ஐ விகுதி மறைஞ்சிருக்கு. கவிதா உரை படித்தாள், உரையை படித்தாள், மறைஞ்சிருக்கு ஐ விகுதி. தங்கை கதவை திறந்தாள், வெளிப்படையா வந்திருக்கு. மாணவர்கள் தேர்வு எழுதினர், தேர்வை எழுதினர், மறைஞ்சிருக்கு. ஸோ I விகுதி வந்தா அது செய்வினை. ஆள் விகுதி வந்தா செய்யப்பாட்டு வினை. திருக்குறள் திருவள்ளுவரால் ஆள் விகுதி வருதா, அது செய்யப்பாட்டு வினை. படம் இனியாவால், உரை கவிதாவால், கதவு தங்கையால், தேர்வு மாணவர்களால். ஓகேவா? Okay dears, thank you.